I now request Doctor T. Harigopalan, Honorary Chairman, Sunbeam Schools, to inspire the gathering.
மேடையில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர்கள் அனைவரையும் வணங்கி, குறிப்பாக ஒரு கத்தோலிக்க அருள் தந்தையாக ஒரு பாரிஷ், ஒரு தேவாலயத்தை சார்ந்த ஒரு சிறிய சமூகத்தை கட்டி காக்கின்ற பொறுப்பை மட்டும் ஏற்றுக்கொண்டு தன் வாழ்க்கையை துவங்கிய ஃபாதர் ஜெகத் அவர்கள், ஏகன் அநேகன் எல்லா இறைவனும் ஒன்றே என்ற பரந்துபட்ட சிந்தனைக்குள் தன்னை ஆட்படுத்தி கொண்டு தன்னுடைய ஆத்மாவை அத்தகைய உயரத்திற்கு வளர்த்து எடுத்து சென்று தான் மட்டும் வளராமல் தன்னை சார்ந்த தமிழ் சமூகமும் அப்படி வளர வேண்டும் என்பதற்காக கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளாக பல்வேறு தளங்களில் பல தரப்பட்ட முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அவர் ஒன்றிரண்டு அல்ல, பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். உங்களுக்கு நினைவிருக்கலாம், சங்கமம் என்ற சொல்லை சொல்லும்போது அவர் நினைவுக்கு வருவார். இளையராஜா அவர்கள் அமைத்த சிம்பனி, தேவாரம் இசை உலகம் முழுவதையும் மயக்கி போட்டதை இயக்கியவர், துவக்கியவர், நடத்தியவர், அதற்கு காரணமாக இருந்தவர் அருள் தந்தை ஜெகத் அவர்கள். ரைஸ் என்கின்ற இந்த இயக்கம் அருள் தந்தை அவர்களுடைய ஒரு, என்னை பொறுத்தவரை ஒரு உச்சாணி முயற்சி என்று சொல்வேன், கடைசி பெருமுயற்சி. ஏனென்றால் வள்ளுவத்தை முழுக்க முழுக்க உணர்ந்து ரசித்து படித்து திளைத்தவர் அவர். ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறளிலும் அறத்துப்பால், பொருள்பால், காமத்துப்பால் அனைத்திலுமே ஏராளம் கருத்துக்களை தெளித்து விட்டு சென்ற வள்ளுவன் ஒரே ஒரு கருத்தை மட்டும் கட்டாயப்படுத்தி சொல்லுகிறான், அதுதான் செய்க பொருளை என்று. வேற எதையும் வள்ளுவர் ரொம்ப சாஃப்டான ஆளு, very gentle, it doesn't compel anybody on anything. எந்த தளத்திலும் எதையும் அழுத்தி சொல்வதில்லை. அந்த ஒற்றை கருத்தை சரியான தருணத்தில் பிடித்து கொண்டு ஒரு சரித்திர தேவை ஏற்படுகின்ற இன்றைய காலகட்டத்தில் மிக பொருத்தமாக அதை பிடித்து கொண்டு நாம் யாராக இருந்தாலும் ஒரு குறுகிய வட்டத்துக்குள் வாழும் பழக்கத்தை கொண்டவர்களாக இருக்கிறோம். சாதியை சொல்லுகிறோம், இல்லை என்றால் மதத்தை சொல்லுகிறோம், அல்லது ஊரை சொல்லுகிறோம். இது எதுவுமே நமக்கு சரிப்பட்டு வராது என்ற பொதுமை பார்வை உடையவராக தன்னை எடுத்து வந்து தமிழ் என்ற தளத்தில், அதான் தமிழையும் தொழிலையும் இணைக்கின்ற முயற்சி, தமிழ் வளர்ச்சியையும் தொழில் வளர்ச்சியையும் இரண்டு கண்களாக பாவிக்கின்ற ஒரு பயிற்சி. ஸோ the rice என்ற சொல்லை சொல்லுகின்ற பொழுது அவர் சொன்ன மாதிரி ஒரு எழுச்சி ஏற்படுகிறது. எனக்கு இன்னொன்று கூட தோன்றுகிறது. Arise, awake and stop not until you reach the goal என்ற ஒரு மாமனிதன், ஒரு மாமுனிவன், உலகத்தையே தன் சொற்களால் கட்டி போட்ட சுவாமி விவேகானந்தர் அவர்கள் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்ன சொல்லில் இருந்து இந்த சொல் ததும்பி எழுந்து வந்திருக்கின்றது என்று நான் பார்க்கின்றேன். ரைஸ், எழுமின். இந்த முயற்சி வேலூருக்கு இத்துணை தாமதமாக வந்திருப்பது என்பது பெட்டர் லேட் தென் நெவர் என்று சொல்வேன். லேட்டராக வந்தாலும் லேட்டஸ்டாக வந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக மேடையில் இருக்கின்ற ஜாம்பவான்கள், டாக்டர் பாலாஜி போன்றவர்கள், மிஸ்டர் அஸ்லம் போன்றவர்கள், என்னுடைய இனிய நண்பர் திரு கணேஷ் போன்றவர்கள், எதிரில் இருப்பவர்கள் பாதி பேர் பேரை என்னால் சொல்ல முடியும். அனைவரும் ஏறத்தாழ முப்பது நாற்பது ஆண்டுகளாக என்னோடு பயணிப்பவர்கள். அதிலும் குறிப்பாக திரு சீனிவாசன், குமரன் சீனிவாசன் அவர்கள் விருது பெற்றார் என்றால் அகமகிழ்ந்து போகின்றேன், வாழ்த்த வேண்டும். ஆசிரியர் தங்கப்பாண்டியன் அவர்கள் சிறப்பு விருது பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுவும் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்றைய தினம் இந்த விழாவிற்கு அது சிறப்பாக அமைந்திருப்பது உண்மையிலேயே நன்றி சொல்ல வேண்டும். இந்த தாட் வந்ததுக்கு, அதுவும் அருள் தந்தை அவர்கள் கரங்களால் பெற்றது உண்மையிலேயே மெத்த மகிழ்ச்சி. ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன் முக்கியமானதாக, ஏதாவது ஒரு தளத்தில் நாம் இணைய வேண்டிய கட்டாயத்துக்குள் என்று வந்திருக்கின்றோம். ஏனென்றால் நான் நினைத்து பார்க்கிறேன், நூறு ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழன் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி என்றால், வேலூரில் இருப்பவர் ஒரு திருத்தணி வரை செல்ல முடியுமா என்பதை அவர் வாழ்நாளில் ஒரு லட்சியமாக வைத்தார். என் எங்கள் ஊரை பொறுத்தவரை நாகர்கோயிலிருந்து திருச்செந்தூர் செல்வது என்பது ஒரு வாழ்நாள் லட்சியம். பலரால் அது முடியாது. எழுபது எண்பது கிலோமீட்டர்கள் கடந்து ஒரு திருத்தலத்திற்கு செல்வது என்பதே நடக்காத காரியமாக இருந்தது, நாம் கண்ணால் பார்த்தது. ஆனால் இன்றைய தினம் இந்த விஞ்ஞான புரட்சி தொழில்நுட்பம் உலகத்தையே நம்முடைய விரல் நுனியில் கொண்டு வந்து விட்டு விட்டது. எங்கும் எதையும் எப்பொழுதும் எப்படியும் ஈட்டிவிட முடியும், கரங்களை நீட்டிவிட முடியும், நம் திறமைகளை காட்டிவிட முடியும் என்ற ஒரு சூழலை நாம் அமைத்து விட்டோம். அதனால் தான் அருள் தந்தை அவர்கள் மிகச் சிறப்பாக லாவகமாக இந்த பெரும் முயற்சியை கையில் எடுத்து மாமதுரை என்ற நிகழ்வை மிகச் சிறப்பாக நடத்தி காட்ட இருக்கிறார்கள். ஒன்று சொல்ல வேண்டும், முப்பதுக்கும் அதிகமான நாடுகளில் அருள் தந்தை அவர்கள் இந்த ரைஸ் இயக்கத்தினுடைய கிளைகளை மிகச் சிறப்பாக திறமையாக யார் எங்கு சென்றாலும் பயன்படுகின்ற விதமாக கட்டமைத்திருக்கிறார் என்பதை நான் பெருமையோடு சொல்லி மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒன்று பாருங்கள், இன்று நாம் ஒருவர் ஒரு தொழிலை, என்னை பாராட்டினார்கள் இருவர், நன்றி சொல்கிறேன். ஆனால் ஒன்றை சொல்ல வேண்டும், எனக்கு மட்டும் நண்பர்கள் வாய்த்திருக்காவிட்டால், என்னை நம்புகிறவர்கள் வாய்த்திருக்காவிட்டால், என்னை தேடி வருபவர்கள் என்று சொல்வதோடு மட்டுமல்லாமல் நான் சென்று தேடி உதவி பெறுகின்ற வாய்ப்பை தருபவர்கள் கிடைக்காமல் இருந்திருந்தால் இந்த பள்ளி, இந்த மகிழ்ச்சி, இந்த பாராட்டு வந்திருக்கவே வந்திருக்காது. ஆக ஒன்று மட்டும் நாம் வந்து அருள் தந்தை அவர்களிடமிருந்து மிகச் சிறப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன என்றால், ஒரு தொழில் முனைவோர் அல்லது ஒரு தொழிலை மிகச் சிறப்பாக செய்பவர் தான் மட்டும் அந்த தொழிலை செய்து கொண்டு அடங்கி முடங்கி கிடப்பது என்பது மொனாட்டனஸ், போரிங். இப்படிப்பட்ட சபைகள், இப்படிப்பட்ட அரங்கங்கள், இப்படிப்பட்ட கூட்டங்கள், சந்திப்புகள், இணைப்புகள் மிக மிக முக்கியமானவை. எதிர்பாராம நினையாமல் தான் வந்து நிற்கினும் நிற்கும் என்று சொல்வான். எமையாளும் ஈசன் செயல்னா ஒன்றும் இல்லை, நம்ம செயல். நாம் சந்தித்தால், ஒருவரை ஒருவர் சந்தித்து பேசி சிந்தித்தால் மிகப்பெரிய வளர்ச்சியை நாம் ஈட்டிக்கொள்ள முடியும் என்பதுதான் இந்த ரைஸினுடைய தாரக மந்திரம். பாருங்கள், நாம் சந்திக்கும் போது ஒரு புதிய ஒளி பிறக்கும். அவர் சொன்னார் பாருங்க, ஃபாதரை பார்த்த உடனே அப்படியே மெய்சிலிர்த்து போனேன் என்று சொன்னார் என்றால், இதை போல பல நண்பர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து தெரிந்து உணர்ந்து மகிழ்ந்து உதவி அளவலாவி வாழ்நாள் முழுவதும் நீண்ட கால நண்பர்களாக நம்மால் திகழ முடியும் என்பதுதான் உண்மையிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு காரியம். நாம் எழுந்தால் எழ மட்டும் செய்வோம், குதித்தால் கொஞ்ச உயரம் குதிப்போம், இன்னும் எகிரி தாண்டினால் ஒரு சில அடிகள் அதிகம் போவோம். ஆனால் பிரமிட் என்ற ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் பள்ளிகளில் பார்த்திருப்பீர்கள். ஒரு சில மாணவர்கள் அடியில் இருப்பார்கள், அதன் மேல் அடுத்த சில மாணவர்கள், அதன் மேல் அடுத்த சில மாணவர்கள், அதன் மேல் அதன் மேல் அதன் மேல் என்று வானளாவிய உயரத்தில் ஒரு ஒற்றை மாணவன், ஒரு குட்டி மாணவன் தேசிய கொடியை பிடித்து கொண்டு வந்தே மாதரம் என்று ஒரு குரல் எழுப்புவான். அத்தகைய ஒரு உச்சாணி உயரத்திற்கு அச்சாணியாக இருப்பது, அச்சாரமாக இருப்பது இந்த ரைஸ் என்ற அமைப்பு என்பதை உங்களுக்கு தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லி, அருள் தந்தை அவர்கள் பேச்சு அற்புதமாக இருக்கும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அவருடைய பல பேச்சுக்களை கேட்டு ரசிக்கின்ற ஒரு ரசிகன் நான். வெறும் பேச்சோடு மட்டும் நிற்காமல், ஒன்று ஒழுக்கமாக தனிமனித ஒழுக்கத்தோடு வாழ்ந்து காட்டுவது, இன்னொன்று அவர் இதை ஒரு தொழிலாக செய்யவில்லை, ஒரு தொண்டாக செய்கிறார். யார் கிடைப்பார்கள் இப்படி? ஏன்னா அவர் குடும்பம் இல்லை, பிள்ளை இல்லை, பிரச்சனை இல்லை, புத்திசாலி அவரு. அவரு சாமியார் ஆனாரு. நாங்க சாமியார் தான் சொல்லுவோம், கேத்தலிக்ஸ் சாமி சாமியார் இப்படிதான் சொல்லுவோம். சாமியார் ஆனாரு. நீங்க இந்துக்களும் சாமியார் தான் சொல்லுவீங்க. அவர் என்ன பண்ணாரு? வெறும் சாமியாரா இருந்து வீணா போகாம உலகத்துக்கே பயனுள்ள ஒரு பயன் தரும் மரமாக, அற்புதமான ஒரு ரிசோர்ஸ் பர்சனாக, கருத்து குவியல்கள் நிறைந்த ஒரு பேரறிவாளனாக தன்னை மாற்றிக்கொண்டு, வாசிப்பு வாசிப்பு, மக்கள் நன்மையே தன்னுடைய சுவாசிப்பு சுவாசிப்பு என்று சீரிய வாழ்க்கை அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒற்றை தளத்தில் நின்று கொண்டு நம் அனைவருக்கும் சொந்தக்காரராக தன்னை மாற்றிக் கொண்டிருக்கிறார். பெரிய மகிழ்ச்சி. தமிழ் என்ற ஒற்றை தளத்தில், தமிழ் என்ற தாயின் மடியில், தமிழ் என்ற அன்னையின் அருளில் தன்னை உருக்கி இந்த சமூகத்துக்காக உலகம் முழுவதும் சென்று சிறந்த பணி அவர் ஆற்றிக் கொண்டிருக்கிறார். இன்று அவர் நமக்கு இங்கு கிடைத்திருப்பது மிக பெரும் பேறு என்று சொல்லி நாம் அனைவரும் நன்மை அடைய போகிறோம். ஒருவரை ஒருவர் நம்புவோம், ஒருவருக்கொருவர் பாலமாக திகழ்வோம். பல தொழில்கள் இங்கு இணையட்டும், பல மனிதர்கள் இங்கு இணைந்து நண்பர்களாவோம். இந்த நூறு பல நூறுகளாக மாறி பல்லாயிரங்களாக மாற வேண்டும் என்றால் மாமதுரையில் நடக்கின்ற ஜனவரி மாதம் எட்டு முதல் பதினொன்று வரை நடக்கின்ற உலக தமிழர்கள் அனைவரும் வந்து இணைகின்ற இணையத்தில் நீங்களும் வந்து சங்கமம் ஆக வேண்டும் என்று உங்களை வரவேற்று அன்போடு அமைகின்றேன். இந்த வாய்ப்பை என்றென்றும் நான் மறவேன்.